வணக்கம். ஐந்து மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பெரம்பூரிலிருந்து தொடங்கியது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலம். குடும்பத்தினர், உறவினர்கள், கட்சி தொண்டர்கள் திரளானோர் ஊர்வலத்தில் பங்கேற்பு. சந்தன பேழையில் வைத்து ஆம்ஸ்ட்ராங் உடலை பொத்தூர் எடுத்து செல்லும் குடும்பத்தினர். இறுதி ஊர்வலம் செல்லும் வழித்தடத்தில் போக்குவரத்தை சீரமைத்து பாதுகாப்பு அளிக்கும் காவல்துறை. பெரம்பூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொத்தூரில் ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடு. நல்லடக்கம் செய்யும் இடத்தில் இறுதிக்கட்ட ஏற்பாடுகள் தீவிரம். ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலத்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்க காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் ஆணை. பெரம்பூர் கட்சி அலுவலகத்தில் அரசு ஒப்புதலுடன் நினைவிடம் அமைத்துக் கொள்ளலாம் என்றும் அனுமதி. ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு பகுஜன் சமாஜ் தலைவர் மாயாவதி அஞ்சலி. குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். ஆம்ஸ்ட்ராங் மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த மாயாவதி வலியுறுத்தல். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்ட ஒழுங்கை காக்க வேண்டும் என்றும் கோரிக்கை. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்புடைய கூலிப்படையினரை கண்டுபிடிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை. தமிழ்நாட்டில் அரசியல் கொலைகள் அதிகரித்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் பேட்டி.
அண்ணாமலைதான் துரோகத்தின் மொத்த உருவம் என்று எடப்பாடி பழனிசாமி காட்டம். பிரதமர் மோடியின் அருகில் தாம் அமர்ந்ததால் மிகுந்த கோபத்தில் அண்ணாமலை இருந்ததாகவும் விமர்சனம்.
துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான். இவர் கட்சி தலைவருக்கே பொருத்தமில்லாதவர். நாங்கெல்லாம் ஐம்பது ஆண்டு காலம் இந்த கட்சியில உழைச்சு தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம். அவராட்டம் அப்பாயின்மெண்ட் பதவி கிடையாது.
கடலூரில் பாமக நிர்வாகியை அரிவாளால் வெட்டிய வழக்கில் ஐந்து பேர் கைது. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. கரூரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வீட்டில் எட்டு மணி நேரம் சோதனை நடத்திய சிபிசிஐடி. நில மோசடி வழக்கில் பென்டிரைவ் உள்ளிட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல். விக்கிரவாண்டியில் நாளையுடன் நிறைவு பெறுகிறது இடைத்தேர்தல் பரப்புரை. மேல்கொந்த கிராமத்தில் திமுக வேட்பாளருக்காக வாக்கு சேகரித்த சட்டமன்ற உறுப்பினர் நாசர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் சாலையில் ஐநூறு ரூபாய் நோட்டுகளாக சிதறி கிடந்த மூன்று லட்சம் ரூபாய் பொதுமக்கள் அள்ளி சென்ற நிலையில் சிசிடிவி அடிப்படையில் காவலர்கள் விசாரணை. விடுமுறை தினத்தை ஒட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குவிந்த பக்தர்கள் நான்கு மணி நேரம் காத்திருந்து தரிசனம். அடுத்த ஆண்டு நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மா நீடிப்பார். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய செயலாளர் ஜெய்ஷா அறிவிப்பு. ஆந்திராவில் சிமெண்ட் ஆலையில் பாய்லர் வெடித்து பயங்கர விபத்து. தொழிலாளர்கள் பத்து பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலம் பெரம்பூரிலிருந்து புறப்பட்டு மூலக்கடை, மாதவரம், புழல், செங்குன்றம் வழியாக புத்தூர் செல்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், விவரங்கள்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடல் இன்று மாலை நான்கு மணிக்கு பெரம்பூரில் இருந்து ஊர்வலமாக எடுத்து செல்ல திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் கட்டுக்கடங்காத கூட்டம் காரணமாக சற்று முன்னர் ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னர் தான் இங்கிருந்து புறப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வழி நெடுகிலும் அவருக்கு அவரது வாகனத்திற்கு பின்னாலேயே நடந்து சென்று அடக்கம் செய்ய இருக்கிறார்கள். பெரம்பூரில் இருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது பொத்தூர் என்ற கிராமம். ஒரு ரெட்டில்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. அந்த இடம் வரையிலும் ஊர்வலமாக எடுத்து செல்ல திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கும் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருப்பதற்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வழிநெடுகிலும் தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்போதும் கூட பல்வேறு சமய சடங்குகள், சம்பிரதாயங்கள் என வழிபாடுகள், பிரார்த்தனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். எனவே சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய பகுதியை சென்று சேர்வதற்கு நான்கு முதல் ஐந்து மணி நேரம் ஆகும். அப்படியானால் இரவு எட்டு முப்பது அல்லது ஒன்பது மணிக்கு மேல்தான் அந்த கிராமத்திற்கே சென்றடைய முடியும். அதன் பிறகுதான் இறுதி நிகழ்வு நடைபெற இருப்பதற்கான ஒரு சூழலும் காணப்படுகிறது. நந்தா.
செல்வகுமார், காட்சிகள்ல பார்க்க முடியுது அவருடைய திரு உடலை சுமந்து செல்லக்கூடிய அந்த வாகனம் தொண்டர்கள், உறவினர்கள் கண்ணீர் மல்க ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ச்சியாக அந்த இடத்துல காவலர்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது? குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டதை போல பொத்தூர் கிராமத்திற்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவு இருக்கிறது. வழிநெடுங்கிலும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு என்ன மாதிரியான மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது செல்வகுமார்?
சுமார் இந்த பகுதியை பொறுத்த மட்டும் ஒரு முப்பதிலிருந்து நாற்பதாயிரம் பேர் சுற்றிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கட்டுப்படுத்துவதற்காக சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அந்த பகுதியில் பெரும்பாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் கூட அது ஒரு தேசிய நெடுஞ்சாலை. எனவே வெளியூர் செல்லக்கூடிய வாகனங்கள், சரக்கு வாகனங்களுடைய போக்குவரத்து அதிகமாக இருக்கும். எனவே போக்குவரத்திற்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் ஒரு சாலையினுடைய ஒரு ஓரமாக எடுத்து செல்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நிச்சயமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கான சூழல் இருக்கும். அசம்பாவிதங்களை தடுப்பதற்காக வழிநெடுகிலும் போலீசார் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பொத்தூர் கிராமத்துல அங்கு அடக்கம் செய்யக்கூடிய இடத்துல என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம் செல்வகுமார்.